உலகத்திலே வாழுகின்ற பொழுது அல்லாஹ் தந்த ஆரோக்கியத்தை பயன்படுத்த வேண்டும். உலகத்தில் வாழுகின்ற பொழுது அல்லாஹ் தந்த செல்வத்தை பயன்படுத்த வேண்டும். உலகத்தில் நல்ல முறையில் வாழுகின்ற பொழுது மறுமைக்காக தயாராகிவிட வேண்டும். கடைசி காலப்பகுதியில பார்த்துக் கொள்வோம், பிறகைக்கு பார்த்துக் கொள்வோம், நாளைக்கு பார்த்துக் கொள்வோம் என்பதல்ல, இன்றைக்கே எனது மௌத்துக்காக எதையெல்லாம் செய்துவிட முடியுமோ அவைகளை இந்த உலகத்திலே நாம் நிறைவேற்றிவிட வேண்டும். எமது உள்ளத்தை அல்லாஹுவிற்கு கட்டுப்படுவதிலேயும் அல்லாஹுவை நேசிப்பதிலேயும் அல்லாஹுவினுடைய சட்டதிட்டங்களை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வதற்கும் எமது உள்ளத்தை நாம் பழக்கிக் கொண்டே இருக்க வேண்டும். கஷ்டமாக இருக்கும், சில நேரங்களில் போராட்டம் செலுத்த வேண்டியிருக்கும், கட்டுப்படுத்த வேண்டும், போராட்டம் செலுத்த வேண்டும். மறுமையுடைய நிலைமையை யோசிக்க வேண்டும், மரணத்தினுடைய நிலைமையை யோசிக்க வேண்டும். அந்த நேரத்தில் நான் காணுகின்ற காட்சி எப்படி இருக்க வேண்டும் என்பதை தீர்மானிப்பது நாங்களாக இருக்க வேண்டும். அதற்கு நாம் தயார் செய்ய வேண்டும். அல்லாஹு தஆலா எமது முயற்சிக்கு கூலி வழங்குவான். நாம் நிறைய ட்ரை பண்ண வேண்டும். அப்படி நாம் சாலிஹான மனிதர்களாக வாழ்ந்திருந்தால் நல்ல நல்ல காட்சிகளை காணுவோம். மரணிக்கின்ற பொழுது எமது உள்ளத்தில் நல்லெண்ணம் இருக்கும், அல்லாஹுவை சந்திக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும். நாம் மோசமானவர்களாக வாழ்ந்திருந்தால் மரணிக்கின்ற பொழுது மோசமான காட்சிகளை காண வேண்டிய நிலைமை வரும். அல்லாஹுவின் சந்திப்பை எமது உள்ளம் அந்த நேரத்தில் வெறுக்கும். அந்த நிலைமையை விட்டும் அல்லாஹு தஆலா என்னையும் உங்களையும் பாதுகாத்து.